பாப்பாங்களை பார்த்துக்கோ. என் மருமகளை நான் கேட்டேன்னு சொல்லு. எப்பா, என்னைக்குடா பார்க்க போற உன் முகத்தை? நீ ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். எப்பா, இந்த அப்பாவுக்கு சாவும் வந்து உனக்கு கண்ணு படபடப்பு அடிக்கலையா? தொடச்சதை துடிக்கலையாடா என் ராஜா? இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேனே. என் மருமக, என் மாப்பிள்ளை, என் பொண்ணுங்க, என் பிள்ளைங்க ஏதோ மொத்தம் இப்படி. என் மருமகனா நினைக்கல, என் பிள்ளையோட வளர்த்த பிள்ளையோட ஏதோ இப்படி. புரியுதா இல்லையா? என் படையே இருக்கும்போது சந்தோஷம் இல்லை, கதியில் போயிட்டேன் பிள்ளைங்க. ஏதோ என் ரத்த பாச உறவு, என் தம்பி. ஏதோ தம்பி, என் பொண்ணுங்களே பேசல, நடு பொண்ணு, என் சின்ன பொண்ணே பேசல, என் மருமக கார்த்தி, என் உடன்பிறப்பு, ஏதோ என் தம்பி, ஏதோ எப்பா. தம்பி, தம்பி, உனக்கு துணையா இருந்தேன்டா இந்த அண்ணன். இல்லாத போய் சேர்ந்துட்டேன் இந்த அண்ணன். எப்பா, என்னை எடுத்து போட்டு மீச சேவ் பண்ணிக்கினேன் வந்துட்டேடா என்னை பார்க்க. யாசு தம்பி, என் சுகம் இல்லாத தம்பி, உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், என்னை விட்டு நீ பிரிய மாட்டேன். என்ன பிரச்சனை நடந்தாலும் ஏதோ உன்னை விட்டு நான் பிரியறது இல்லைடா. ஏதோ நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், என்னை நீ விட்டு பிரிய மாட்டேன், அண்ணான்னு கூப்பிடுவேன். என்னைக்குடா ஃபோன் பண்ணி பேச போறேன்? அப்பா, என்னைக்கு நான் வரப்போறேன்? என்னைக்கு நான் பேச போறேன்? என் பொண்ணை, பெரிய பொண்ணை பார்க்க போறேன், என் பெரிய மருமகனை பார்க்க போறேன். பொண்ணுங்களை பார்த்துக்கடா தம்பி. தம்பி, தம்பி, ஏதோ பசங்க எங்க? அப்பா, சுகம் இல்லாத தம்பி, மாங்கல்ய ஸ்தானமா நிம்மதி இல்லை உனக்கு, சந்தோஷம் இல்லை. எங்கே என் தம்பி சம்சாரம்? மாங்கல்ய ஸ்தானம் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, உடல் அமைப்புகள் நிம்மதி இல்லை. தம்பி, நான் போறேன்டா ஹாஸ்பிட்டலுக்கு. என் தம்பி பொண்ணை காப்பாற்றுறேன், இதை காப்பாற்றி கொண்டு வரமா. என் பேர பசங்களை நான் பார்த்துக்கிறேன். என் பேர பசங்களுக்கு கல்வி சான்றிதழ் கொடுத்து நல்லபடியாக ஊக்கமாக படிக்க வச்சு அவங்களுக்கு பிற்காலத்தில் வேலைக்கு கொண்டு போகிறேன். என் நடு பொண்ணு பெற்ற பிள்ளைங்கள சரவணா, சரவணா, அப்பா.